وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. فقد قال الله تعالى في المحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله المولانا العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் கண்மணி நபிகள் திலகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியும் நம் அத்தனை பேரும் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒரு புனிதமான மாதத்திலே, துல்ஹஜ் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் புனிதமான முதலாவது பத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே மிக சிறப்பு வாய்ந்த நாட்களை உள்ளடக்கிய முதல் பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த முதலாவது பத்தினுடைய இறுதி பகுதி அரஃபாவுடைய தினம் 9வது நாள், கடைசி நாள் 10வது தினம் துல்ஹஜ்ஜி பெருநாள், ஈதுல் அதுஹா பெருநாளுடைய தினம். மிக சிறப்புகளை உள்ளடக்கிய அந்த 10 நாட்களாக இந்த நாள் இருந்து நாளைய தினம் அரஃபாவுடைய தினத்தை நாம் எதிர்கொள்ள காத்து கொண்டிருக்கிறோம். அரஃபாவுடைய தினம் என்றால் நபிகள் திலகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். இமாம்கள் அரஃபாவுடைய தினத்தினுடைய ஃபதுலு யௌமி அரஃபா என்று நிறைய விரிவுரைகளை, கிதாபுகளை எழுதி குமித்திருக்கிறார்கள். அத்தனை சிறப்புகளை நாளைய தினம் அரஃபாவுடைய தினம் உள்ளடக்கி இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனது புனிதமான தீனுல் இஸ்லாத்தை நமக்கு தந்து அதை ஒரு மிகப்பெரிய நிஅமத்தாக அருள்கொடையாக எமக்கு அளித்து அந்த புனிதமான தீனுல் இஸ்லாத்தை பூரணப்படுத்திய தினம் இந்த புனிதமான அரஃபாவுடைய தினம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே எமக்கு பறைசாற்றுகிறார். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபிகள் திலகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய தினத்திலே ஹுத்துபா பேருரையிலே வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்று இந்த திருமறை வசனத்தை மக்களுக்கு ஓதி காண்பிக்கிறார்கள். சொல்கிறார்கள், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய புனிதமான தினத்திலே புனிதமான தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு பூரணப்படுத்துகிறேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, அல்லாஹ்வுடைய வாக்கு, எனது நிஅமத்தாகிய இந்த தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு பூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம் தீனா. புனிதமான இந்த தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன், இதனை நீங்கள் கடைபிடித்து ஒழுக வேண்டும் என்று இந்த புனித திருமறை வசனம் இந்த அரஃபாவுடைய தினத்திலே தான் இறக்கப்பட்டது. இந்த அரஃபாவுடைய நாளிலே செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான அமல் சௌமு யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே நோக்கக்கூடிய நோன்பு. சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அரஃபா நோன்பினுடைய சிறப்பை பற்றி கேட்ட நேரத்திலே ரசூலுல்லாஹ் இவ்வாறு சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தல் மாலியா வல் பாக்கியா. அதாவது நாம் இருக்கிற இந்த தினத்தின் இருந்து ஒரு வருடம் முந்தி நாம் செய்த பாவங்களையும் பின்னால் ஒரு வருடம் செய்யக்கூடிய பாவங்களைக்கும் அது மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக நபிகள் ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது எப்படி என்றால், ஒரு வருடம் முன்னால் செய்த சிறிய பாவங்கள் எல்லாம் இந்த அரஃபாவுடைய தினத்திலே நோக்கக்கூடிய நோன்பின் மூலமாக நமக்கு மன்னிக்கப்பட்டு விடுகிறது. எதிர்வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு அல்லாஹு தாலா எம்மை பாவங்களிலிருந்து பாதுகாக்கிறான். பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றால் அர்த்தம் என்ன என்றால், நாம் பாவமே செய்வதை விட்டும் அல்லாஹு தாலா எம்மை பாதுகாக்கிறான் என்று இந்த ஹதீஸுக்கு இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆக இந்த நாளைய தினத்திலே நாம் நோக்கக்கூடிய நோன்புக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் மகிமை இருக்கிறது. கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணி விடாமல் அந்த நோன்பை நாளைய தினம் சுன்னத்து முஅக்கதா, அதாவது ரசூலுல்லாஹ் மிகவும் வலியுறுத்தி கூறிய நோன்பு இந்த அரஃபாவுடைய தினத்திலே நாம் நோக்கக்கூடிய நோன்பு. அதனை கண்டிப்பாக எல்லோரும் தவற விடாமல் நோற்று அதனுடைய பலனை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் எமக்கு அருள் புரிவானாக. அடுத்ததாக இந்த அரஃபாவுடைய தினத்திலே அரஃபாவுடைய அந்த நாளுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமான மனிதர்களை அல்லாஹு தாலா இந்த தினத்திலே தான் நரக விடுதலை செய்கிறான், நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை, மாமின் யௌமின் அக்ஸர மின் அன் யஅதிகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா.
அல்லாஹு தாலா அவனது அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஆனால் அதிலும் சிறப்பாக குறிப்பாக இந்த அரஃபாவுடைய தினத்தை விட வேறு எந்த நாளிலேயும் அதிகமாக அவனது அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்வதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் இந்த அரஃபாவுடைய தினத்திலே அவனது அடியார்களில் அதிகமானவர்களை, எண்ணில் அடங்காதவர்களை அல்லாஹு தஆலா நரக விடுதலை செய்கிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த கூட்டத்திலே எம்மையும் அல்லாஹு தஆலா சேர்த்து இணைத்து அருள் புரிவானாக. இந்த அரஃபாவுடைய நாளையிலே செய்யக்கூடிய அமல்களிலே நோன்பு வைப்பது மிக முக்கியமான ஒரு சுன்னத்து. ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கு, ஹஜ்ஜுக்கு போகாதவர்களுக்கு, ஹாஜிகளுக்கு நோன்பை விடுவது சுன்னத்தாக இருக்கிறது. நோன்பு நோற்பது கடமை இல்லை, சுன்னத்தும் இல்லை. நோன்பை விடுவது தான் அவர்களுக்கு முஸ்தஹப்பாக இருக்கிறது ஹாஜிகளுக்கு. ஏனென்றால் புனிதமான தீனுல் இஸ்லாம் அத்தீனு யுஸ்ர் வலா உஸ்ர். நமது புனிதமான தீனுல் இஸ்லாம் எப்பவுமே நமக்கு இலகுவான வழியைத்தான் காண்பித்து தருகிறது, இலகுவான வழியைத்தான் செய்ய சொல்லுகிறது. அப்ப நம்ம அரஃபாவுடைய தினம் எவ்வளவு கஷ்டம், வெயில், எவ்வளவு துன்பங்களை அனுபவிப்பார்கள் என்பதை நாம் அறிந்த விஷயம். ஆனால் நோன்பை பிடித்து கொண்டு அதனை செய்வது என்பது மிக கஷ்டமான விஷயம். பல துன்பங்களுக்கு மனிதன் ஆளாக்கப்பட்டு விடுகிறான். ஆகவேதான் எமக்கு இஸ்லாம் அந்த அரஃபாவுடைய தினத்திலே ஹாஜிகளுக்கு நோன்பை விடுவது சுன்னத்தாகவும், ஹாஜி அல்லாதவர்களுக்கு நோன்பு நோற்பது மிக முக்கியமான சுன்னத்தாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் எமக்கு இலகுவான வழியை காட்டி தந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அரஃபாவுடைய தினத்திலே நாம் பேணக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. மிக முக்கியமாக எமது உடல் உறுப்புகளை ஹராமானவற்றிலிருந்து பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக நமது நாவு, காது, அதே போன்று கண்ணு, இந்த மூன்று விடயங்களையும் குறிப்பாக இமாம்கள் எமக்கு பேணி பாதுகாத்துக் கொள்ளும்படி சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த மூன்றும் தான் நாம் அறியாத புறத்திலிருந்து பாவங்களை நமக்கு சேர்த்து தரக்கூடியது. இன்றைய காலகட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த மூன்றுக்கும் அறியாமலே எமக்கு பாவங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும், காது, கண்ணு, இந்த நாக்கு. நாவின் மூலமாக பலவிதமான பாவங்களை அள்ளி கட்டிக்கொள்கிறோம். அதுபோல கண்ணின் மூலமாக, அதுபோல காதின் மூலமாக. ஆக இந்த மூன்று விடயத்தையும், இந்த மூன்று உறுப்புகளையும் இந்த அரஃபாவுடைய தினத்திலே நாம் நோன்பை நோற்று கொண்டு பாதுகாத்து கொள்ள வேண்டும், பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று எமக்கு இஸ்லாம் சொல்லித் தருவதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை மிக முக்கியமாக வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். பைஹக்கியிலே வரக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஃபிஸ லிசானஹு வ சம்அஹு வ பஸரஹு யௌம அரஃபா கஃபரல்லாஹு லஹு மின் அரஃபா இலா அரஃபா, குஃபிர லஹு மின் அரஃபா இலா அரஃபா. பைஹக்கியிலே வரக்கூடிய ஹதீஸ். யார் ஒரு மனிதர் இந்த புனிதமான அரஃபாவுடைய தினத்திலே தனது நாவையும் தனது செவியையும் கண்ணையும் பாதுகாத்துக் கொள்ளுகிறார்களோ, ஒரு அரஃபாவிலிருந்து அடுத்த அரஃபா வருகிற வரைக்கும் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று. இது சும்மா வீண் விளையாட்டுக்கு சொன்ன விஷயமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நாவால் மொழிந்த ஹதீஸ் பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஆக நாம் நோன்பு நோக்கக்கூடியவர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். நமது இந்த மூணு உறுப்புகளையும் ஹராமான விடயங்களை விட்டும் பாதுகாத்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பேணிக் கொள்ள வேண்டும். அதுபோல இந்த புனிதமான அரஃபாவுடைய தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த கலிமாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நம்ம சொல்லுவோம் நாலாம் கலிமா, எல்லாருக்கும் பாடமான கலிமா. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபாவுடைய தினத்திலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுபோல இந்த அரஃபாவுடைய தினத்திலே மிக முக்கியமான ஒன்றுதான் துஆ கேட்கிறது. துஆ, இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஹாஜிகளுக்கு அந்த அரஃபாவுடைய தினத்திலே மிக முக்கியமான அம்சம் துஆ தான். மனம் உருகி அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி அவனிடத்திலே துஆக்களை இந்த புனிதமான ரமதான் மாதத்திலே அரஃபாவிலே இருக்கக்கூடிய ஹாஜிகள் மாத்திரமல்ல, ஹாஜிகள் இல்லாத நமக்கும் மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கிறது துஆ கேட்பது. ஏன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைரு துஆஇ துஆ யௌம் அரஃபா. நாம் கேட்கக்கூடிய துஆக்களிலே அரஃபாவுடைய தினத்திலே கேட்கக்கூடிய துஆ மிக சிறந்த துஆ, மிக சிறப்பு, அல்லாஹ்விடத்திலே பெருமதியானது, அல்லாஹ் அதனை ஒப்புக்கொள்கிறான் என்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அரஃபாவுடைய தினம் நாளைய தினம் நாங்கள் குறிப்பாக நாளைய தினம் சனிக்கிழமையாக இருக்கிறதால் அதிகமானவர்களுக்கு லீவு நாளாக இருக்கிறதால் மிகவும் லேசாக இருக்கும் நோன்பு பிடிப்பதற்கும், அதிலே மற்றும் உண்டான அமல் இபாதத்துகள், துஆ கேட்கிறது, இது போன்ற விடயங்கள் ஈடுபடுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இதனை மிக அவதானமாக கடைப்பிடித்து ஒழுகுவது எம் மீது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று தக்பீர்கள், தஹ்லீல், தஹ்மீத், அதாவது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இவ்வாறான கலிமாக்களை நாம் அதிகப்படுத்தி நாளை நாம் நோக்கக்கூடிய இந்த நோன்பை அல்லாஹ்விடத்திலே மிகவும் பெருமதியான ஒரு இபாதத்தாக ஆக்கி அல்லாஹுடைய ஈருலக வெற்றியையும் பெறக்கூடிய நன்மக்களிலே எம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக, சேர்த்து அருள்வானாக. நாளைய தினம் புனிதமான அந்த அரஃபாவுடைய தினத்திலே அரஃபாவுடைய நோன்பை நோற்று இன்னொரு எல்லா பலவிதமான அமல் இபாதத்துகளையும் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்ற நன்மக்களாக எம் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரிய ஆலிம் அவர்கள் அரஃபாவுடைய முக்கியத்துவத்தை, அரஃபா தினத்தில் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் சொன்னாங்க. முதல்ல நமக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம், அரஃபானா என்ன? இந்த அரஃபா தினம், அரஃபா மைதானம், அரஃபாவுடைய நாள், அரஃபானா என்ன அது தெரியணும்னா அது முதலாவது தெரியணுமா இல்லையா? ஆனால் அது என்ன என்று சொல்வதற்கு முன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸ் செய்யக்கூடிய ஒரு சிறப்பை சொல்லணும். இப்போ இந்த மஜ்லிஸில் வந்து நம்ம ஜும்மாவுக்கு பின்னால் பயணம் பண்ணுறதுக்காக அனுமதி பெற்று நடத்திக்கிட்டு இருந்தோம். போன வருஷமும் நடத்தணும், இந்த வருஷமும் நடத்தணும். அப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் வந்து இரவு நேரத்தை வச்சா ரொம்ப வசதியாக இருக்குமே என்று கேட்கும்போது நாமளும் அந்த சக்காப்பில் சொல்லி இரவு நேரத்தை அனுமதி வாங்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம். கவனிங்க, அந்த அனுமதி போன வாரம் கிடைச்சிருக்கலாம், அதுக்கு முந்தின வாரம் கிடைச்சிருக்கலாம், அல்லது அடுத்த வாரம் கூட கிடைக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை இன்றைய நாள் அது கிடைத்திருக்கிறதுன்னு சொன்னால் இது நிச்சயமாக ஒரு சாதாரண நாளாக இது. அப்போ அரஃபாவுடைய நாள் மிக சிறந்த ஒரு நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸை தூங்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கை செய்திருக்கிறான். இதுவே ஒரு அடையாளம். இந்த மஜ்லிஸ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிஞ்சு கொண்டிருக்கிறான். பொதுவாக ஒரு காரியத்தை அல்லாஹ் புரிஞ்சுக்கிறான்னு சொன்னால் இந்த மாதிரியான இஷாராக்களை அனுப்புவான். அது மாதிரி சொல்கிறான், விளங்குற மாதிரி சொல்ல நினைக்கிறேன். போன வாரம் அனுமதி கிடைச்சிருக்கலாமே, அடுத்த வாரம் அனுமதி கிடைக்கலாமே, அப்போ சரியாக இன்றைய நாளில் கிடைச்சிருக்கு என்று சொன்னால், மிக பொருத்தமாக இன்றைய நாள் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் இது அல்லாஹ் தாலா புரிஞ்சு கொண்டிருக்கிறான் என்பதற்கு ஒரு அடையாளமாகவே இது இருக்கிறது. புனிதமான இந்த அரஃபாவுடைய தினத்தில் நாம் இதை துவங்கியிருக்கிறோம். இப்போ இந்த அரஃபானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த அரஃபாவுடைய நாளை கொண்டுதான் இந்த உலகத்தினுடைய செயல்பாடுகளை துவங்கியது என்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பாருங்க, அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமிக்கு இறக்கி வைக்கிறான். அவங்க இறங்கின இடம் ஸ்ரீலங்கா, ஹசரத்துடைய ஊர் தான். ஸ்ரீலங்காவில் இறங்குறாங்க.
அதே சமயம் அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜித்தாவுடைய பகுதியில் இறக்குறான். ஜத்தி என்று சொன்னாலே பாட்டிங்கிறது பொருள். அந்த நம்முடைய பாட்டி அங்கே இறங்குனதுனால தான் அந்த இடத்துக்கு ஜித்தா, ஜத்தி என்பதுதான் ஜித்தா என்று மருவியதாகவும் பெருமக்கள் நம்ம சொல்கிறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்காங்க? ஸ்ரீலங்காவில். அன்னையார் எங்கே இருக்கிறாங்க? ஜித்தாவில் இறங்குறாங்க. இப்போ ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸ்ரீலங்கா வந்து நடந்து இந்த திசையை நோக்கி வர்றாங்க. இப்போ ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய உயரம் அல்ல, நாம எல்லாம் எத்தனை இருக்கிறோம்? 5 பாயிண்ட் சம்திங், 6 அடின்னு வைங்களேன். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து 60 அடி இருந்தவர்கள். இப்போ 60 அடிக்கும்போது நாம் 10 ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. அப்படி ஸ்டெப் எடுத்து நடந்து நடந்து என்ன செய்கிறாங்க, நேராக இங்கே மக்காவுடைய இந்த பகுதிக்கு அரபு பன்னெண்டு வந்து சேர்றாங்க. வந்து இரவு நேரத்தில் ஒரு இடத்துல உட்கார்றாங்க, மேடான ஒரு இடத்துல உட்கார்றாங்க இரவு நேரம். அதே சமயம் அன்னை நம்மை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, நேராக அங்கேருந்து ஜித்தாவிலிருந்து புறப்பட்டு அவர்கள் நடந்து வந்து, ஏன்னா பூமியில் இறங்கியிருக்கிறாங்க, யாரும் கிடையாது. இப்போ இவங்களும் ரெண்டு பேரும் கணவன் இறங்கிட்டாங்கன்னு இவங்களுக்கு தெரியும், எங்கே இருக்கிறாங்க தெரியாது. ஆகையினால இவங்களும் நடந்து நடந்து மன்னிக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு மலை மேலே உட்கார்றாங்க, ஒரு மேற்கான பகுதியில். இந்த ரெண்டு பேரும் அங்கே உட்கார்ந்துருந்தவங்க இரவு நேரமாக இருக்கும்போது இப்போ விஞ்ஞானி நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, உலமாக்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடியது என்னன்னு சொன்னால், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்தாங்க பாருங்க, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஃபா என்ற ஒரு சஃபியுல்லா என்ற பெயர் இருந்தது. இந்த பெயருடைய அடிப்படையில் தான் அவர் உட்கார்ந்த இந்த மலை சஃபா மலை என்று அழைக்கப்படுகிறது. அன்னையார் இருந்த மலை இருக்கு பாருங்க, அந்த மலை தான் மர்வா மலை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ சஃபா மர்வா மலையுடைய பேர்காரன் இப்போ விளங்கிக்கிச்சா? இதில் முக்கியமாக நமக்கு ஒரு பாடம் என்ன பாடம்னு சொன்னால், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் சஃபியுல்லான்னு இருந்ததுனால, அல்லது அந்த சஃபா என்ற சொல்லை சார்ந்ததுனால அவர்கள் பெயரை வைத்து அது சஃபா மலை என்று இருந்தது. இந்த பெண் இருந்த மலை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருந்த மலைக்கு ஹவ்வா மலைன்னு தானே பேர் வைக்கணும். ஆனால் அல்லாஹ் எப்படி பேர் விட்டுருக்கிறான்? குர்ஆன் சஃபா மர்வான்னு தான் பேர் வச்சிருக்கான். பெண் இருந்த மலைன்னு தான் பேர் வச்சிருக்கான். இப்போ இதுலேருந்து என்ன ஒரு உண்மை புலப்படுகிறது? பெண்களுடைய பெயரும் ஹிஜாபு செய்தாகப்பட வேண்டும். ஹிஜாபுடைய முக்கியத்துவத்தை குர்ஆன் அல்லாஹ் இதை விட எப்படி தெளிவாக சொல்ல முடியும்? இங்கே குர்ஆன் இல்லாமல் தேடி பாருங்க, அந்த இடத்துல வந்து அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேரை தவிர எந்த பெண்ணுடைய பேரும் கிடையாது. யா ஆதம் உஸ்குன் அன்த ஜௌஜிக்கல் ஜன்னா, ஆதமே நீங்களும் உங்களுடைய மனைவியும் சொர்க்கத்தில் நுழைங்கிறான். பேரை சொல்லலை குர்ஆன்ல. மரியம் தாயார் நம்மளை துவா செய்தார்கள். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் தாயார் துவா செய்கிறாங்க, யாரா நம்ம பிள்ளையை கொடு அப்படின்ட்டு. அப்போட தாயார் தான் சொல்கிறான், அவங்க தாயார் என்பதை குர்ஆன் சொல்லவில்லை. நாம தான் வெளியே தப்சீர் தெரிஞ்சுக்கிறோம், ஒரு பேர் அண்ணா என்று. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், மூமிங்க மட்டுமல்ல, ஃபிரௌனுடைய மனைவி அவர் யாரு?
ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்த்தவர்கள், ஈமான் உள்ள பெண்மணி, சொர்க்கத்து பெண்மணி, நாளைக்கு சொர்க்கத்தை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, திருமணம் முடிக்க போகிறவங்க. ஆனால் அவங்களே கூட ஃபிரௌனுடைய மனைவி நம்மளிடம் ஒரு மாளிகையை கேட்டான் அல்லாஹ் சொல்கிறானே தவிர பெயராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லவே இல்லை. சரி, இவங்களாவது மூமீன்கள். முஷ்ரிக்கான பெண்மணி யார்? லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி. அதை கூட அல்லாஹ் தஆலா பேரை சொல்லலை. லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவி அவள் கிளை பின்தங்கி விட்டாள். அபூலஹப் நாசமாக போனவன் கை நாசமாக போட்டுன்னு அல்லாஹ்வே சொல்கிறான். அப்படி சொல்லும் போது கூட அபூஜஹ்லுடைய மனைவிக்கு ஈச்சங்கயிறு தான் சொல்கிறானே தவிர அந்த மனைவியோட பேருன்னு சொல்லவே இல்லை. அப்போ சொல்கிற பேர் ஒரே பேர் யார்? அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். அதை கூட காரணம் பெருமக்கள் ஏன் சொல்கிறாங்க? அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அறிமுகப்படுத்தியாங்க இல்லையா? இவரெல்லாம் இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார்னா அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தாயார் பேரை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஆகையினால் அல்லாஹ் தஆலா ஒரு விளக்கு கொடுக்கணும். ரெண்டாவது என்ன, தவிர்க்க முடியாத இடத்துல அவன் பெண்கள் பேரை சொல்லலாம். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் என் பொண்டாட்டி பேர் ஒரு பாஸ்போர்ட் தானே தருவானா? அப்போ அந்த பேரை சொல்லித்தான் ஆகணும். ஆகவே அந்த சிரமம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இது ஷரியத்துடைய சட்டமாக்கப்படவில்லை. ஆகவே இதுக்கு அனுமதி அளித்து பெண் பேரை தவிர்க்க முடியாத இடத்தை சொல்லலாம் தவிர பெண்ணின் பெயரை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஹிஜாபு செய்திருக்கிறான். ஆகவே நம்ம வீட்டு பெண்மணிகள், இளம் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளை நாம் எடுத்து சொல்லணும். சொல்லி சகோதரிகள் மகள் இருந்தாங்கன்னா அந்த ஹிஜாபை பேணும் சொல்லி நாம் அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தனை தௌஃபீக்கை நமக்கு தருவானா. இப்போ ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? சஃபா மலையிலையும் மர்வா மலையிலையும் இருக்கிறாங்க. விடியலுக்கு கொஞ்சம் முன்னால், சுபுவுடைய முன்னால் அந்த மூணாம் நேரத்தை ஜாமம் இருக்கும் பாருங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் நடந்து நேராக ஆதரவு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு திடலுக்கு வர்றாங்க. இருட்டில் எங்கே வர்றாங்கிறது தெரியாது. இன்னொரு பக்கம் அன்னையார் யார் அங்கே வர்றாங்க. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வருது. விடியல் வரும்போது பார்க்க நேராக ஒரு உருவம் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு உருவம் இருக்குது. ரெண்டு பேரும் நெருங்கி வந்து பார்க்குறாங்க. ஒருவரொருவரை சந்திக்கொள்கிற ஆரஃப் என்றால் அறிந்து கொள்ளுதல். ஒருவருக்கு அறிந்து, நம்ம மாப்பிள்ளை, நம்முடைய கணவர், சொர்க்கத்தை கணவர், யார் விழாயில் மொழி நம்மை படைக்கப்பட்டமோ இதோ அந்த கணவர் இருக்கிறார் என்பதை அன்னையார் அறிந்து கொண்டார்கள். நம் மூலமாக நமக்கு நிம்மதி அளிப்பதற்காக அல்லாஹ் நம்மை படைத்தானே, அவர்தான் அந்த மனைவி என்பதையும் அதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிந்து கொண்டார்கள். ஆக ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்ட அந்த இடத்துக்கு பேர் தான் அரஃபா என்று அது பேர் இருந்ததாக பெருமக்கள் சொல்கிறாங்க. சரி, இந்த அரஃபாவில் இருந்தால் ரெண்டு பேரும் அவர்கள் சேருகிறார்கள். அதிலிருந்து தான் பிள்ளை பெருக்கம் எல்லாமே உலகத்துடைய அந்த மக்கள் பெருக்கம் ஏற்படுகிறது. ஆகவே அரஃபா என்பது இந்த உலகத்துடைய ஒருவரை அறிந்து கொண்ட இடமா இருக்கிறது. அது வந்து அரஃபா இருந்து அறிந்து கொள்வது தான், அதிலிருந்து வரக்கூடிய சார்பு சொல்வது தான். இது எனக்கு ஒரு அல்லாஹ்வுடைய ஃபதுலான ஒரு விஷயம் தான். என்னுடைய பேரே மஹரூஃப். மஹரூஃப் என்று சொன்னாலும் அறியப்பட்டவர்னு அர்த்தம். ஆகவே அந்த அரஃபா என்பது ஒருவர் அறிந்து கொள்வது தான் என்னுடைய மூல பெயர் காரணமாக இருக்கிறது. அத்தகைய தினம் இன்றிருந்து அந்த செயல்பாடுகள் எல்லாம் துவங்குகிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இந்த அரஃபாவுடைய சிறப்பு, இந்த அரஃபாவுடைய பெயர் அந்த திடலுக்கு வந்தது இவங்க ரெண்டு பேரும் சந்தித்ததை கொண்டு. அதுக்கு முன்னாலேயும் அந்த அரஃபா மைதானம் இருக்கத்தான் செய்யுது. அந்த மைதானத்தில் என்ன நடந்தது என்று சொன்னால், திருமறை குர்ஆனில் சூரா 7, சூரா 7உடைய ஆராஃபில் வந்து 172வது வசனம், 172வது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இது அகத ரப்பக்கும் மின் பனி ஆதம மின் ظுஹூரிஹிம் துர்ரியத்துஹும் அஷ்ஹதும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹீத்னா அன் தகூலு யௌமல் கியாமா இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைக்கிறான், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதுகில் இருந்து கியாமத் அவர்கள் அத்தனை சந்ததிகளையும் வெளியே எடுக்கிறான். வெளியே எடுக்கிறத அந்த வெளியே எடுத்து அந்த மக்களையெல்லாம் பரப்பணும். அதான் நம்மளை நம்ம எல்லோரையும் வெளியே கொண்டு வரோம். ஒரு ரிவாயத்துப்படி, ஒரு தப்சீர் படி மாரிஃபுல் குர்ஆன் தப்சீர் சொல்லப்பட்டிருக்கிறது, வெளியே எங்கே நிப்பாட்டினான், நம்ம அத்தனை பேருக்கும் கட்டெரும்பை விட சிறியதாக உடலை கொடுத்து இந்த ஆத்மாக்கள் அத்தனை வரையும் இதே அரஃபா மைதானத்தில் நிரப்பி வைக்கிறான். அரஃபா மைதானத்தில் நிரப்பி வைத்து அங்கே தான் கேட்குறான் தன்னை இரண்டு அலஸ்து பிரபிக்கும், நான் தான் உங்களோட ரப்பு என்பதை, உங்களோட இருக்கக்கூடிய ரப்பு என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்போ எல்லாரும் காலு பலா, நாங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறோம். அன் ஷஹீதுனா அன் எமக்க இன்னா குன்னான் ஹாதா காஃபில். இப்போ இதுக்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். ஏன் நாளைக்கு கியாமத்து நாளில் வந்து கியாமத்து ஊராருக்கு மன்னரை தான், இந்த மன்னரையில் வந்து நான் யாருன்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ மூமியன்கள் மன்னரையில் போனோம், நம்ம ஒருத்தர் மூத்தாய் மன்னரையில் போனோம்னா மலக்கள் என்ன கேட்குறாங்க? மர் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாருன்னு தான் முதல்ல கேட்பாங்க. ஏன் நீ என்னுடைய ரப்பு யாருன்னு அரஃபா மைதானத்தை எனக்கு சொன்னி ஒத்துக்கிட்டியா, காலு பலான்னு சொன்னியே, இப்போ கரெக்டாக சொல்கிறியா? ஏன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு தான் நான் பூமிக்கு அனுப்புனேன். இப்போ பூமியில் வந்து நீ இவ்வளோ நாள் வாழ்ந்திருக்கிறாய், இந்த வாழ்ந்து என்னை நீ ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? அப்போ நாம மூமிங்க என்ன சொல்லுவோம்? காரணம் நம்ம என்னோட ரப்பு அல்லாஹ் தான், என்னுடைய தீனு இஸ்லாம் தான். மூணாவது அப்புறம் நாயம் சல்லாஹ் காமி இவர் யாருன்னு கேட்கும்போது நம்ம ரசூலுல்லாஹ்னு சொல்லி சொல்லுவோம். அதே சமயம் அந்த ரப்புக்குன்னு நான் காலுபலா ஆமாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், நீ தான் என் ரப்புன்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஃபிரௌனும் சொல்லத்தான் செஞ்சான், அபுஜஹலும் சொல்லத்தான் செஞ்சான், முஷ்ரிக்கள் காஃபிர்களாக இருந்த கூடிய எல்லாரும் சொல்லத்தான் செஞ்சாங்க. ஆனால் அவர்கள் அதை மறந்து விட்டார்கள், அவர்கள் அதை துறந்து விட்டார்கள். அவங்க பேப்பா பேட்டா நம்ம வச்சுக்கிட்டு இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இப்படி மூமின்களாக பழைய தேர்ந்தெடுத்திருக்கிறான், மூமினாகவே மரணிக்க செய்வானாக. இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை நிரப்பி வாக்குறுதி கேட்டுட்டு தான் மீண்டும் நம்ம எல்லோரையும் அந்த துளிகளாக நம்முடைய தந்தைமார்கள் முதுகுக்கு அப்படி இப்படி அனுப்புவோம். இப்படி ஆதமலை சமூகம் முதுகில் வர்ற மாதிரி ஒவ்வொரு ரிவர்ஸ். இங்கே வந்து ஒரு தவறான உதாரணத்துக்கு எல்லாம் மன்னிக்கணும். சில திரைப்படம் பார்க்கணும், இந்த ரிவர்ஸ் ஷாட் வரும்போது உளுந்த மலைத்தோடு மேலே போகும் தெரியுமா? அப்படி எல்லாமே ரிவர்ஸ் பண்ணி இப்போ அல்லாஹ் ஒவ்வொன்றா பிறக்க வைக்கிறோம். இந்த பிறக்க வைக்கும்போது தான் நம்ம எல்லாருமே அந்த தௌஹீதோடு பிறக்கிறோம், ஏகத்துவத்தோடு தான் பிறக்கும், இஹ்லாஸோடு தான் பிறக்கிறோம். ஆனால் வளர்ப்பின் காரணமாக தவறான வழிகாட்டுதல் மூலமாக ஒருத்தர் நசாராக போய்விடுகிறார், ஒருத்தர் யகூதியாக போய்விடுகிறார், வெவ்வேறு மார்க்கத்தை நோக்கி அவங்க சென்று விடுகிறார்கள்.
அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களாக இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்தாலும் கூட இடையில மற்ற மற்ற பாவங்கள்லாம் மூமின்கள் செய்கிறாங்க. நாம் இணை வைக்கிறது இல்லை, ஆனால் மற்ற மற்ற பாவம்லாம் செய்கிறோமா இல்லையா? அல்லாஹ் மிகப்பெரிய கருணான்னு என்ன செய்கிறான், நான் இவ்வளவு தூரம் நான் என் ரப்புன்னு சொன்னேன், நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன், எல்லாம் செஞ்சு இந்த பூமிக்கு வந்து நீ பாவம் பண்ணுறிய, நீ தொழுவுறா சரி, நோன்பு பிடிக்கிறா சரி, ஜக்காத்து கொடுக்குறா சரி, ஆனால் அந்த பாவமும் பண்ணிக்கிட்டே இருக்கியப்பா, அதனால் வா உனக்கு நான் இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், நேராக திருப்பி வந்து சேரு ஹஜ்ஜிக்கு. அப்போ அந்த ஹஜ்ஜிக்கு நேராக அத்தனை ஆரம்பித்து அந்த ஹஜ்ஜினுடைய கிரியை முடிஞ்சு நேராக அரஃபாவில் போயிட்டான். இப்போ மறுபடியும் என்ற மன்னிப்பு கேளு, உன்னை நான் குறைப்ப அழைத்ததில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நீ பாவம் பண்ணியிருக்கிறாய், இன்று நம்ம அரஃபாவுடைய வந்து திருப்பி அதை நினைவூட்டுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆஹா, இங்கே நம்ம வாக்கு கொடுத்தோமே, இவ்வளவு பாவம் பண்ணிட்டோமே என்று அல்லாஹ் தஆலா திருப்பி இங்கே அழைத்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான். வாய்ப்பு கொடுத்து அதனால தான் எம்பெருமான் சொன்னாங்க, அரஃபா தான் ஹஜ்ஜி. அந்த அரஃபா மைதானத்தில் ஒருவர் மன்னிப்பு கேட்டால் அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா மன்னிக்கப்படாமல் திரும்புறதில்லை. அன்றைய குழந்தை ஒரு பிறந்த குழந்தை என்ன பாவம் பண்ணியிருக்கோம், அன்றைய குழந்தையை போல் நீங்கள் திரும்பி வருகிறீர்கள். அதனால தான் எல்லா இடத்துலையும் உதாரணம் வச்சுக்கோங்க, இப்போ ஆலிம்சா அங்கே இருக்கிற பெரும் பாவாளி, உங்களுக்கு தெரிஞ்சால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாருன்னு வச்சுக்கிடுவோம். ஆலிம்சாவுக்கும் தெரியும் அவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாரு, ஆனால் பெரிய பாவாளின்னு. இப்போ இவன் போய் இப்போ என்ன கடமை, ஆலிம்சா அவர்கிட்ட துவாவை வாங்கணும். அங்கே விட்டு நான் துவா நீங்கள் ஆமின்னு சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், ஆலிம்சா துவா வாங்க ஆமின்னு சொல்ல சொல்லுமா இல்லையா? இந்த இடத்துல ஒரு ஹாஜி இருந்தாருன்னா அவர் தான் துவா கேட்கணும். ஏன் அன்று பிறந்த குழந்தை போல் திரும்பி வந்திருக்கிறாரு, அவருடைய துவாவுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதுனால அவர் அன்று பிறந்த குழந்தை வருகிறார். அங்கே ரெண்டு இருக்கு, ஒன்று மன்னிப்பு, இன்னொன்று எச்சரிக்கை. இன்று நீ வெள்ளை ஆடை தரித்து வந்திருக்கிறாய், மீண்டும் இதே அரஃபா மைதானத்துக்கு கியாமத்துனா அந்த ஆடை கூட நீ இல்லாமல் நீ வரப்போகிறாய். ஆகவே இன்று நீ திரும்பி போகக்கூடியவன் இனிமையாவது நல்ல வாழ்க்கையை நீ வாழு, இனிமையாக நீ ஒழுக்கமாக வாழ் என்ற அந்த எச்சரிக்கையுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருப்பி அனுப்புகிறான். நாளை கியாமத்தினாலே திரும்பி அங்கே சந்திக்க வேண்டி இருக்கிறேன்னு ஒரு நினைவூட்டலாகத்தான் அரஃபா நீ அறிந்து கொள், நீ புறப்பட்ட இடமும் இதுதான், தற்காலிகமாக வந்திருக்கக்கூடிய இடமும் இதுதான், இறுதியாக நீ திரும்பி வரக்கூடிய இடமும் இதுவாகத்தான் இருக்கிறது என்று அந்த நேரத்தில் இந்த அரஃபா மைதானம் தான் அது கம்ப்ளீட்டாக பிரிக்கப்பட்டு அது விரிக்கப்பட்டு செப்பு மைதானமாக மகிழ்ச்சியுடைய மைதானமாக விரிவடைந்து விடும் என்பதையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆக இவ்வளவு சிறப்பான ஒரு அருமையான ஒரு தினத்திலே இதை ஆரம்பித்திருக்கிறோம், நாம் இருக்கிறோம். நிறைவான ஒரு செய்தி ஹஜ்ரத் அவர்கள் சூரா மாயிதாவுடைய அந்த வசனத்தை ஓதுனாங்க. அது அரஃபா மைதானத்தான் இறங்குச்சு. யகூதியர் உமர் இல்லாத போய் சொன்னாங்க, இந்த குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்கியிருக்குது, அந்த வசனம் மட்டும் எங்கள் தௌராத்தில் இறங்கியிருந்தால் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னாங்க. என்ன வசனம் சொல்லும்போது இதைத்தான் சொன்னாங்க, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி ரதீத்து லக்கும் இஸ்லாம் தீனா. இது மட்டும் எங்கள் தௌராத்தில் வந்து தான் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம்.
அப்போ சீனா உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த வசனம் எங்கே இறங்குச்சு எனக்கு தெரியும், அரஃபாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே அந்த இடத்துல இறங்கியது என்று இதை சொன்னார். இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு பெருமையாக மனிதனே, உன்னை நான் ஈமான் தந்தேன், உன்னை நான் தொழ வச்சேன், உன்னை ஜக்காத் கொடுக்க வச்சேன், உன்னை நோன்பு நோக்க வச்சேன், இப்போ உன்னை ஹஜ்ஜிக்கும் வர வச்சுட்டேன், உன்னுடைய தீனை நான் உனக்கு பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருட்கொடையை இந்த இடத்தை அவருக்கு சாற்றும்படியாக அந்த வசனத்தை இறக்கினா. அதன் காரணமாக தான் இமாம் அபு ஹாமி முகமது கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, இன்றைய தினமும் அந்த ஹஜ்ஜியில் வந்து அரஃபா மைதானத்தில் யாரை மன்னித்து யாருடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து விட்டானோ அந்த கபூல் செய்த அந்த நபரை பார்த்து அல்லாஹ் ஓதுறானா அந்த வசனம் நமக்கு தெரியாது. அல்லாஹ் தஆலா அவரை பார்த்து சொல்கிறான், இவர் ஹஜ்ஜிக்கு போயிருக்காரு, இந்த இடத்த ஹஜ்ஜி அல்லாஹ் எல்லாருடைய ஹஜ்ஜி நேரடியாக கபூலாகிறது நிறைய ஓட்டைகள் இருக்கும். ஆனால் ஒரு ஆளுடைய ஹஜ்ஜா அல்லாஹ் பொருத்தி கொண்டால் அதன் மூலமாக 1000 1,00,000 பேருடைய ஹஜ்ஜிகளையும் அல்லாஹ் கபூல் செய்தார். அந்த ஒரு நபர் இருப்பார் பாருங்க, கபூல் செய்யப்பட்ட நபர், அவரிடம் அல்லாஹ் சொல்வானா, ஐயம் அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம் தீனா என்று ஒவ்வொரு முறையும் அல்லாஹ் கூறுகிறான் என்று இமாம் அபு ஹாமி முகமது கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இந்த ஹஜ்ஜிக்கு போகாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நியத்து வைத்துக் கொள்ளுங்கள், வரக்கூடிய வருஷத்தில் போய் கொள்ளுங்கள். ஏற்கனவே சென்றவர்களுக்கு மீண்டும் செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தந்துடுவானாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் உங்களுடைய இன்னும் சகோதரர் அதிகமாக தமிழ் முஸ்லீம் மக்களை அழைத்து வாருங்கள். எல்லோருக்கும் இந்த நம்மளுடைய சிறப்பாக இந்த மஸ்ஜித் தொடர்ந்து நடக்க உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். உங்களுடைய பானம் உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை அருந்தி சென்று மஜ்லிஸ்க்காக துஆ செய்யுங்கள். ஆஹிரு தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு